நீர்ச்சத்து மிகுந்த வெள்ளரியின் ஆரோக்கிய நன்மைகள். வெள்ளரியில் தொன்னூற்றைந்து சதவீதம் நீர்ச்சத்து உள்ளது. இந்த நீர் உடலில் உள்ள அனைத்து நச்சுகளையும் வெளியேற்றி உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுகிறது. வெள்ளரியில் உள்ள ஃபிச்செடின் ஃபிசெட்டின் என்ற பொருள் வயது தொடர்பான நரம்பு செல்களின் சிதைவிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. வெள்ளரிக்காயில் கலோரிகள் குறைவாகவும் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவும் இருப்பதால் பசி உணர்வை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்து நீரிழிவு தொடர்பான பிரச்சனைகளை போக்குகிறது. வெள்ளரிக்காயில் antioxidants அதிகம் இருப்பதால் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரேடிக்கல்களின் வளர்ச்சியை தடுக்கின்றன. இதிலுள்ள வைட்டமின் இ ஊட்டச்சத்து பார்வை திறனை மேம்படுத்துகிறது. அதோடு நினைவாற்றலை அதிகரிக்கும் ஆற்றல் பெற்றது. இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை போக்கக்கூடிய சிறந்த மலமிளக்கியாக செயல்படுகிறது. வெள்ளரியில் உள்ள லிக்னான் மற்றும் பாலிபினால்கள் கருப்பை, மார்பகம் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்க உதவுகின்றன. இது வெயிலிலிருந்து நிவாரணம் தருவதோடு தோல் அரிப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. ஒரு நாளைக்கு இரண்டு முறை வெள்ளரிக்காய் சாறு குடிப்பதால் சிறுநீரக அமைப்பை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். வெள்ளரி வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களை வெளியேற்ற உதவுகிறது. வெள்ளரிக்காயில் உள்ள ஹார்மோன்கள் கணையத்திற்கு இன்சுலின் உற்பத்தி செய்ய உதவுகின்றன.